இதுல ஒரு மிஸ்டேக் இருக்கு, அந்த மிஸ்டேக் என்னன்னு கண்டுபிடிங்க.
வால் இல்லையோ?
வால் இல்லையா? ஒட்டகத்துக்கு வால் இருக்குமா?
இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு வேளை இருக்குமோ?
என்ன யானை மாதிரி இருக்கு.
தெரியல.
இது அந்த ஃபேஸ் தான் ஒரு மாதிரியா இருக்கு. ஆனால்
நீ அவுட்டு.
அவுட்டா?
நீங்க அவுட். நீங்க சொல்லுங்க.
இல்லை தெரிலங்களே.
மேலே நிழல் இருக்கு, கீழே வெயில் இருக்கு.
ஆஹா.
கீழே ஷேடோ இல்லை, நிழல் இல்லை அதில்.
நிழல் இல்லையா? நானும் நிக்கிறேன், எனக்கும் நிழல் இல்ல.
இல்லை, நம்ம நிற்கிறது நிழல்ல தான் இருக்கும். அங்கே வெயில நிழல் இல்லை.
மழை பெய்யாதோ?
சன் இருக்குல்ல மேம்.
சன் இருக்கு, மழை பெய்யுதுல.
நீங்கள் போனால் மேபி மழை பெய்யலாம்.
ஷேடிங் சரியா தெரியல.
இந்த நானும் தான் நிக்கிறேன், எனக்கு ஷேடோ தெரியல.
சரிங்களா? இல்லை தெரியுதா ஷேடோ?
ஆமா, ஷேடோ தெரியுது.
அந்த மாதிரி.
ஷேடோ தான் தெரியலையோ?
தெரியலையா?
தெரியலையே.
இல்ல, எனக்கும் தான் நான் நிக்கிறேன்னு தெரியல.
வெயில்ல போயிட்டு என்ன தெரியும்?
ரைட் விடு.
ரியலி ஃப்ளேவர் நல்லா இருக்கு.
தாகத்துக்கு
கண்மார்க்.
கண்மார்க்.